ஐயா பக்தவச்சலம் புகழ், ஐயா பக்தவச்சலம் புகழ், ஐயா பக்தவச்சலம் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக காங்கிரஸ் சார்பாக, தமிழக காங்கிரஸ் சார்பாக, தமிழக காங்கிரஸ் சார்பாக, ஐயா பக்தவச்சலத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் மிகச்சிறந்த தேசபக்தரும் நம்முடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா திரு எம் பக்தவச்சலம் அவர்களுடைய நினைவு தினம் இன்று. இதையொட்டி அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மலரஞ்சலி செலுத்தி மூத்த தலைவர்கள் அனைவரும் இங்கிருந்து அவருடைய நினைவுகளை போற்றி வணங்குகிறோம். ஐயா பக்தவச்சலம் அவர்கள் மிகச்சிறந்த மனிதநேயத்துக்கு சொந்தக்காரர். அது மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த நிர்வாகி என்று பெயரெடுத்தவர். தன்னுடைய வக்கீல் தொழிலை விட்டுவிட்டு சுதந்திர போராட்டத்திலே குதித்து பல முறைகள் சிறை சென்று ஆங்கிலேயருக்கும் அடக்குமுறைக்கு அஞ்சாமல் சித்திரவதைகளுக்கு பயப்படாமல் காங்கிரஸ் பேரியக்கத்துக்கும் இந்த இந்திய திருநாட்டிற்கும் பெரும் தொண்டாற்றியவர். அவர் தன் வாழ்நாளில் பல பதவிகளை திறம்பட வகித்தார். மிகச்சிறந்த நிர்வாகி என்று இன்றளவும் போற்றப்படுபவர் ஐயா பக்தவச்சலம் அவர்கள். அது மட்டுமல்ல, சென்னை மாநகராட்சியின் மேயராகவும் பின்னாளில் பல துறைகளில் அமைச்சராகவும் மற்றும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் சிறப்பாக தொண்டாற்றி தமிழகத்திற்கும் காங்கிரஸ் பேரியத்திற்கும் மிக பெரும் பெருமை சேர்த்தவர் ஐயா பக்தவச்சலம் அவர்கள். அவர்களுடைய நினைவு நாளில் நாங்கள் அனைவரும் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அவருடைய நினைவுகளை போற்றி கொண்டாடுகிறோம். நன்றி, வணக்கம்.